வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுக ஓபிஎஸ் தலைமையில் வந்தால் வரவேற்போம், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். நீக்கப்பட்டவர் நீக்கப்பட்டவராகவே தொடர்ந்து இருக்கிறார். கட்சிக்குள் நுழைய பலவிதமான பிளான்களை போட்டு பலவிதமான முயற்சிகளை எடுத்திருந்தாலும் அனைத்தும் தோல்வியிலும் பின்னணிகளிலும் முடிந்திருந்தது என்றும் கூறப்படுகிறது. இந்த ஒரு சமயத்தில் அதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், ஒட்டுமொத்தமாகவே இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முதலில் ஒரு பெரும் ஒரு ஆதரவான கட்சியாக திகழ்ந்தது. அதன் பிறகு உடைந்து சிதைந்து துண்டு துண்டுகளாக பிரியப்பட்டிருந்த நிலைமையில் அடுத்து என்னவாகும் என்ற ஒரு சூழலுக்கும் தள்ளப்பட்டிருந்தது. ஏனென்றால் அதிமுகவை காட்டிலும் பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கிய அங்கத்தை தேடும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி என்னென்னா எல்லாமே வந்து இப்பொழுது பின்னணியில் போயிட்டுருக்குதன் காரணமாக அதை மீட்டுருவாக்கம் செய்யணும். அப்போ தான் வந்து அதிமுக மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா பழைய நிலைமைக்கு வந்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெரும் விதத்தில் வந்து மீட்சி பெற முடியும் அப்படின்றதுல உறுதியாக இருக்காங்க. அதனால் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் என்ன நடக்க போகுதுன்னா, அதிமுக ஒரு பெரும் விதத்தில் வந்து மாற்றம் அடைய போகிறது. ஓபிஎஸ் அவர்களும் கட்சிக்குள் வந்தால் வரவேற்போம் அப்படின்னு ஒரு சில தொண்டர்களும் நிர்வாகிகளும் இருக்கிறார்கள். ஆனால் அதற்கு வாய்ப்பு என்பது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதற்கு சசிகலா அவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா அதற்கான பிள்ளையார் சுழியை போடணும் அப்படின்றது வந்து சொல்லப்படுகிறது. ஏனென்றால் ஒட்டுமொத்தமாகவே இருக்கக்கூடிய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தற்பொழுது பிளவுபட்டு ஒற்றை தலைமை இரட்டை தலைமை என்று பேச்சுகளால் வந்து பார்த்திங்கன்னா சிக்கலை சந்தித்து கொண்டிருக்கிறது. இதனால் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் பல அணிகளாக செயல்பட்டு கொண்டிருப்பதன் காரணமாக ஆதரவு குறைந்து கொண்டிருக்கிறது. அதனை தடுக்கும் விதமாகத்தான் தற்பொழுது இந்த ஒரு தேர்தல் இருக்கும். இந்த தேர்தலுக்கு பிறகு ஒருவர் திருந்துவார், எங்களில் ஒருவர் திருந்துவார். அதன் பிறகு அதிமுக ஒன்றுபடும், சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறும், மக்களுக்கான சேவை தொடரும் அப்படின்ற ஒரு கோஷங்களை சசிகலா அவர்கள் முன்வைத்து தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறார் என்றும் வந்து கூறப்படுகிறது. இந்த ஒரு சமயத்தில் அது ஒரு பக்கம் நடக்க, இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு முக்கியத்துவத்தையும் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. அப்படி என்ன முக்கியத்துவம் என்றால், அதிமுக கட்சிக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களை கட்சியிலிருந்து நீக்கக்கூடிய ஒரு செயல்பாட்டிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இப்போ அதிமுகவில் இருக்கக்கூடிய மெயின் தலைகளை ஓபிஎஸ்க்கு ஒரு சில ஆதரவை கொடுக்கும் என்ற நிலைமையில் அது மாதிரி இருக்கிறவங்களை தூக்கிட்டு இருந்தாங்கன்னா, அப்போ மெயின் தலைகளை தூக்கிட்டாங்கன்னா எடப்பாடிக்கு ஆதரவு குறையுமா அப்படின்ற சந்தேகங்கள் எழுப்பப்பட்டிருக்கிறது. எல்லாத்திற்கும் புதிரும் விடையும் தெரியாமல் இருந்து கொண்டிருக்கும் சூழலில் ஜூன் நான்காம் தேதி நடைபெறக்கூடிய இந்த ஒரு மக்களவை தேர்தலில் முடிவுகள் யாருக்கு சாதகமாக அமைகிறதோ அவர்கள் பக்கம் அனைத்தும் தாவும் அதன் பிறகு அமையும் அப்படின்னு வந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதனால் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதனை. மேலும் தற்சமயம் வரைக்கும் அனைத்தும் சிக்கலாக இருந்தாலும் கூட அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் பெரும் விதத்தை காட்டிலும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இது போன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.